ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கற்றது சேனல் விக்னேஸ்வரி அம்மாவோட திருமண வரவேற்பு விழாக்கு தான் நம்ம போயிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக ம டெக்கரேஷன் எல்லாமே நீட்டாக பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு குறையுமே சொல்ல முடியாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. விக்னேஸ்வரி அம்மா பற்றி நான் கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா welcome drinks எல்லாம் போனோன்னு கொடுத்தாங்க. டிஜே எல்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் நிறையா கூட்டம் இருந்தது. பார்த்தீங்கன்னா டான்ஸு எல்லாமே நீட்டாக இருந்தது. பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளையும் இந்த இடத்துல டான்ஸ் ஆடினாங்க. அதை என்னால் கவர் பண்ண முடியல. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் டிஃபன் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்ததுங்க. மெனு கொடுக்குறேன் பாருங்கள். விக்னேஸ்வரி அம்மா பற்றி சொல்லி ஆகணும். விக்னேஸ்வரி அம்மா வந்து நம்ம எப்படி யூடியூப் சேனலில் பார்க்குறோமோ, சிரித்த மூஞ்சியாக யதார்த்தமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நேருலேயும் ஒரு யதார்த்தமான பேச்சு, ஒரு நல்ல நல்ல குணமாக இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு பணம் இருக்குது அந்த திமிரெல்லாம் அவங்கள்ட்ட இல்லவே இல்லைங்க. ஒரு ஏழ்மையாக எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி தான் அவங்கள்ட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே ஒரு செயின் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. கூட ஒரு செயினோ இல்லை நல்ல காஸ்ட்லியான புடவையோ எதுவுமே இல்லைங்க. நார்மலாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெனு கொடுக்குற பாருங்கள். இதுதான் அங்கே போட்ட மெனு. மெனு டிஃபன் ஐட்டம் பார்த்திங்கன்னா எல்லாம் செமையாக இருந்தது. ஒன்றுமே சொல்லிக்க முடியாது, இது குறை அது குறைன்னு எதுவுமே சொல்ல முடியாதுங்க. எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக துல்லியமாக செஞ்சுருந்தாங்க. யார் மனசும் நோகடிக்கல. அதாவது பார்த்திங்கன்னா வரவங்க எல்லாத்துக்கிட்டையும் பார்த்திங்கன்னா சிரித்த மூஞ்சியோடு பேசினாங்க. அதேமாரி பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு ரெண்டு பேருமே அவ்வளோ யூடியூப் சேனல் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நேரிலையும் இருந்தாங்க. பார்த்திங்கன்னா அவங்க ரிலேட்டிவ் எல்லாருமே லாஸ்ட்டாக இது முடிஞ்சதுக்கப்புறம், ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எல்லோரும் போனதுக்கப்புறம் டான்ஸ்லாம் ஆடி செம்ம ஜாலியாக இருந்தாங்க. அதை பார்க்க எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை விட முக்கியமானது என்னென்னா அவங்க அந்த விக்னேஸ்வரி அம்மாட்ட பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. யதார்த்தமாக சிரித்த மூஞ்சியோட பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம வீட்டில் நம்ம அம்மாட்ட எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி பேசுனாங்க. அவங்க நல்லா நடந்துக்கிட்டாங்க. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப சொல்ல வேண்டிய ஒன்று. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் முடிச்சுட்டு வெளியே வந்தேன்னா ஐஸ்கிரீம், பீடா, காஃபி, டீ எல்லாமே கொடுத்தாங்க.
பாருங்கள், டான்ஸ் செம்மையாக ஆடிட்டுருக்குறாங்க பாருங்கள். டிஜே எல்லாம் இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க பாருங்க. ஒன்று ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல மிஸ்டேக் அப்படின்ட்டு யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நல்ல விதமாக நடந்து அவங்களுக்கு வேணுங்கிறத கூட இருந்து வாங்கி எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஃபங்க்ஷனோட வீடியோ பாருங்கள். பொண்ணு மாப்பிள்ளை லாஸ்ட்டாக அங்கே போய் டான்ஸ் ஆடினாங்க. அது எங்களால் கவர் பண்ண முடியல. பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஸ்டேஜு. இப்போ தான் ஆளுக வந்துட்டுருக்குறாங்க. வந்ததுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் தான் சரியான கூட்டமே வந்தது. அதே மாதிரி டிஃபன் சாப்பிட்றதுக்கு அத்தனை கூட்டங்க. அங்கேயும் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நிறைய வித்த இன்வென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அம்மா பற்றி இன்னும் நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். Okay friends, bye.